அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. என்னுடைய பெயர் வாசுகி. நான் மலேசியாவில் கடந்த பதினேழு பதினெட்டு வருடமாக ராஜயோகா ஞானத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறேன். இந்த பாதைக்கு நான் எப்படி வரணும்னா, எப்படி வந்தேன்னாக்கா, ஏற்கனவே என்னுள்ள வந்து தேடுதல் நிறையா, கடவுளை தேட தேடிக்கிட்டே இருந்தேன். எப்படி வந்து அவரை அடையலாம், நிறையா பக்தி செய்து வந்திருந்தேன். ஆனாலும் ஒரு காரணம் அல்லது ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த தேடுதல் வந்து இன்னும் கூடுதலா மாறுது. ஸோ அது என்னுடைய வாழ்க்கையில எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லணும்னாக்கா, நான் என்னுடைய படிப்பு நம்ம வந்து ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார்ம் சிக்ஸ்னாக்கா அது முடிஞ்ச பிறகு காலேஜ் செல்கின்ற காலகட்டம். ஸோ அந்த நேரத்தில் என்னுடைய பெற்றோர்கள் வந்து நான் ஒரு அதாவது எம்பிபிஎஸ் படிப்பு படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால் நானும் வந்து அந்த நேரத்தில் தயாராக இருந்தேன். ஆனால் என்ன அந்த நேரத்தில் ஆனதுன்னா, அது நடக்காமல் போய் போய்விட்டது. ஸோ அந்த மெடிக்கல் சீட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து கிடைப்ப கிடைப்பதில் வந்து சில பிரச்சனைகள் வந்தது. என்னுடைய அப்பா வந்து நிறைய செலவு அதுக்கு பண்ணாரு. ஸோ இது மூன்றாவது தேர்ட் பார்ட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ மூன்றாவது ம அதாவது எட இடையில உள்ளவங்க அவங்க மூலியமா அந்த சீட்டு கிடைக்கணுங்கிறதுனால அவர் அதில் வந்து ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டாரு. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆஹ் ஒன்றரைல இருந்து ரெண்டு வருஷம் நடந்தது. ஸோ அந்த கட்டத்துல வந்து என்னுடைய ஆஹ் ஈடுல இருக்கிற கூட்டாளிகள் இவங்கெல்லாம் வந்து படிப்பு இன்னும் மேல் நோக்கி போறதுக்கு அவங்க தயாராகி அவங்களினுடைய அ- அனுபவத்தெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து இங்கே இன்னும் காத்து காத்திருந்து காத்திருந்து இந்த இரண்டு வருஷத்துல என்னால என்னுடைய அனுபவத்தை ஒண்ணுமே சொல்ல முடியாம இருந்த அந்த காலகட்டத்துல வந்து நான் ஒரு டிப்ரெஸ்டான ஒரு ஸ்டேட்குள்ள நான் போயிட்டேன். ஸோ அந்த ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில வரும்போது தான் நான் கடவுளை வந்து இன்னும் தீவிரமா தேட ஆரம்பிச்சேன். ஏன் எனக்குள்ள வந்து இப்படியாப்பட்ட ஒரு உணர்வுகள் வருது, ஏன் வந்து ஆஹ் இந்த இந்த டிப்ரெஷன் அப்படின்னு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா அது அனுபவம் செய்து முடிஞ்ச பிறகுதான் இதுதான் டிப்ரெஷன் அப்படின்னு நான் அறிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த நேரத்துல வந்து என்னுள்ளே அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் எஸ்டீம் இதெல்லாம் இல்லாமலே போயிடுச்சு. நான் வந்து மற்றவங்க கூட வெளியே போய் பழகுறது, மற்ற நிகழ்ச்சியில கலந்துக்கிறது, இதுல இருந்துலாம் நான் நிறைய விடுபட்டு இருக்க ஆரம்பிச்சேன். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில வரும்போது ஆஹ் என்னால மற்றவங்களோடும் என்னுடைய இந்த பிரச்சனையை வந்து பகிர்ந்து கொள்ள முடியாம இருந்தது. பெற்றோர்களோ அல்லது ஆஹ் மற்ற ஆஹ் சகோதரர் சகோதரிகள், ஆஹ் கூட்டாளிகளோ யாரா இருந்தாலும். ஸோ நான் எனக்குள்ளேயே வந்து அந்த ஆஹ் மனசுக்குள்ளே அழுக ஆரம்பிச்சு ஆஹ் என்னுள்ளேயே கேள்விகள் நிறைய பிறந்தது. நான் ஏன் இப்படி அனுபவம் செய்றேன், இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஏன் எனக்கு வந்திருக்கு? ஸோ அந்த நேரத்துல வந்து என்னுள்ள வந்து ஆஹ் என்ன ஒரு ஹைலைட் கேள்வி வந்ததுனாக்கா, என்னுடைய இந்த பிரச்சனை யாரு ஆஹ் தீர்க்க முடியும், எனக்கு யாரு உதவி செய்ய முடியும்னா கடவுளால மட்டும்தான் இது செய்ய முடியும். அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப ஆழமாக இருந்தது எனக்கு. ஆஹ் நூறு சதவீதத்துக்கு மேலேயே என்ன நம்பிக்கை இருந்ததுன்னா, கடவுள் வருவாரு, எனக்காக கடவுள் வருவாரு, அவரு வந்து எனக்கு ஆஹ் இந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுப்பாரு, அவரோட என் ஆஹ் என்னை வந்து அழைத்து செல்வாரு. இந்த ஆஹ் பதில், உம், இந்த ஒரு நம்பிக்கை என்னுள்ள வந்து ரொம்ப ஆழமா இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் போதுதான் ஒரு நாள் ஆஹ் என்ன நம்ம வீட்டுல வந்து ஸ்டடி ரூம் அப்படின்னு ஒரு அறை இருக்கு. அந்த ஸ்டடி ரூம்குள்ள பல பு- புத்தகங்கள் இருந்தது. ஆனா அதுல அந்த ஒரு புத்தகம் மட்டும் என்னுடைய கண்ணுக்கு வந்து பளிச்சுன்னு தெரிஞ்சது. அது வந்து என்ன புத்தகம்னு ஆம், நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். அது வந்து ஆஹ் நம்மளினுடைய பிரதர் கென், சகோதரர் கென், அவர் ஆஸ்திரேலியன், ஆனா பிரேசிலிலிருந்து சேவை செய்து வந்தார். அவர் எழுதிய புத்தகம் நியூ பிகினிங் அப்படின்னு ஒரு புத்தகம். ஸோ இந்த நியூ பிகினிங் புத்தகம் வந்து நான் பார்த்த பிறகு அந்த புத்தகத்தை நான் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன்.
ஸோ அந்த தேடுதல்ல இது வந்து ஒரு ஒன்னா முதலா பாகம். ஸோ அந்த நியூ பிகினிங்கிற புக் வந்து என்னன்னாக்கா, இதுதான் அந்த ஏழு நாள் பாடம். ஆனா விலாவரியா எழுதி இருக்கின்ற ஏழு நாள் பாடம்னு சொல்லலாம். ம் ஸோ இது நான் வந்து ஆரம்பத்திலேருந்து படிக்கும் போது ஏதோ இது ஆஹ் என் பற்றிய விஷயம் மாதிரி எனக்கு தெரியுது. ஆஹ் எனக்கு ஏதோ ஒரு தெளிவு கிடை கிடைக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அது மேல் இன்னமும் மேலும் நான் படிச்சு படிக்க படிக்க பிறகு எனக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இதுதான் வந்து நான் தேடி இருந்தேன் அப்படின்ற ஒரு உணர்வு வந்தது. ஸோ இதுல வந்து அஃப்கோர்ஸ் ஏழு நாள் பாடம்னா ஆத்மா, பரமாத்மா இதெல்லாம் நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் இன்னும் நிலையத்துக்கு போகவே இல்லை. இருந்தாலும் எனக்கு இந்த புத்தகம் மூலியமா இந்த ஏழு நாள் பாடம் தெரிய வந்தது. ஸோ தெரிஞ்ச பிறகு எனக்கு இந்த பயிற்சியும் செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஸோ நானே வந்து இந்த பயிற்சி செய்ய ஆரம்பிச்சேன். ஸோ வீட்டில் வந்து சொந்தத்துக்கே நான் காலையில நாலு மணிக்கு அமிர்த வேலை செய்ய ஆரம்பிச்சேன். ஸோ எனக்கு பாப் தாதா அப்படின்னா யாருன்னு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு புரிய அந்த அதை புரிய முடியல. ஆனா கடவுள் பரமாத்மா அவர் ஒரு புள்ளி, இந்த விஷயம் வந்து என்னால புரிய முடிஞ்சது. அவரை வந்து நம்ம காலையிலே எழுந்தி நினைவு செய்தா அது நமக்கு வந்து அதுல பலன் இருக்கு, சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் எனக்கு புரிய வந்தது. அதனால நான் இது நிச்சயமா பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் நாலு மணிக்கு சொந்தத்துக்கே எழுந்திருச்சு ஆஹ் கடவுளை நினைவு செய்ய நான் முயற்சி செஞ்சேன். ஸோ இப்படியே நான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும் போது பிறகு பிறகு நாளடைய ஆஹ் நான் நிறைய என்னைய வந்து சோதிச்சு பார்த்தேன். ஆஹ் தன்னாலேயே வந்து சார்ட் கூட நான் எழு எழுத ஆரம்பிச்சேன். அதாவது நிலையத்துக்கு நான் வராம அதெல்லாம் மற்ற ஞானம் மற்ற தகவல்கள் எதுவுமே இல்லாம நானே வந்து நான் என்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், நான் எவ்வளோ ப்ரோக்ரஸ் பண்றேன். ஸோ இந்த விஷயம்லாம் வந்து நானே எனக்கு சோதிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக நான் சார்ட் வச்சிருந்தேன். ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த சார்ட் கூட வந்து நான் ஒரு கிராஃப் மாதிரி செய்து நான் எவ்வளோ வந்து மேல் நோக்கி போறேங்கிறது ஆஹ் நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு கிராஃப் சார்ட் உருவாக்குனேன். ஸோ அந்த காலத்துல நான் பக்தி செய்துக்கிட்டு தான் இருந்தேன். அதனால நான் காலையில அமிர்த வேலை செய்வேன், பரமாத்மாவை நினைப்பேன். பிறகு நாள் முழுதும் நான் கொஞ்சம் என்னை செக் பண்றதுக்காக சார்ட் வச்சிருந்தேன். பிறகு ஆஹ் மாலையில வந்து நான் கீதா படிப்பேன், பகவத்கீதா படிப்பேன். ஸோ இப்படிதான் வந்து ஆஹ் போய்கிட்டே இருந்தது. பிறகு ஒரு காலம் கட்டம் வந்தது, ரெண்டு வருஷமும் முடிஞ்சு போச்சு. என்னுடைய படிப்பு, அதாவது என்னுடைய வருங்காலம் என்னவா ஆக போகுதுன்னு ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஸோ அதனால அந்த நேரத்துல வந்து ஆஹ் ஒரு டிஸ்கஷன் எங்க அப்பாவுக்கும் எனக்கும். ஸோ எங்க அப்பா கேட்டாரு, ஸோ இந்த ஆ மெடிக்கல் சீட்டு வந்து ஆ இதுல ஏதோ தவறு நடந்திருக்கு. ஸோ நம்ம இன்னமும் இத ஆ இதுக்காக காத்து இருக்க வேண்டாம். ஆம் ஸோ என்னுடைய முடிவு தான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அப்பா கேட்கும்போது, ஆ என்னால வந்து ஏன்னா அந்த நிலை வந்து எனக்கு அப்படி இருந்தது. நான் வந்து டிப்ரெஸ்ட் ஸ்டேட்ல போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆ ஏழு நாள் பாடம் கொஞ்சம் ஓரளவு அறிஞ்சுக்கிட்டு நான் கொஞ்சம் தியானம் செய்துக்கிட்டு வந்தேன். ஸோ அந்த நிலையில இருக்கும்போது, ஆ எனக்கு வந்து மேலும் ஆ நான் இந்த பாதையில ஈடுபடணும். ஆ இன்னும் மேலும் நான் வந்து ஆ தியானம் ஆழமா பண்ணணும். நான் நிறைய மாற்றம் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால நான் எங்க அப்பா கிட்ட என்ன சொன்னேன்னா, ஆ எனக்கு இப்போதைக்கு படிப்பு வந்து வேண்டாம். நான் ஆ ராஜயோகா நிலை நிலையத்துக்கு போகணும். நான் தியானம் நிறையா பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. ஸோ எங்க அப்பா கேட்டதும் அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, "ஓ! ஆ உனக்கு என்ன ஒரு யோகியா ஆகணும்னு ஆசையா?" அப்படின்னு கேட்டாரு. ஸோ நான் வந்து யோகியா ஆகணும் அப்படிங்கிற அ ஒரு வார்த்தை கூட நினைக்கல. தியானம் தான் செய்யணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவர் அந்த யோகிங்கிற வார்த்தை பயன்படுத்ததும், ஆஹா! நான் ஏன் அப்ப யோகியா மாறக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஸோ அவரு அவரு தான் அதுக்கு ஒரு தூண்டுதலாவும் இருந்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து அ எங்க அப்பா எனக்கு அனுமதி கொடுக்கல. நான் அந்த அ ராஜயோகா நிலையத்துக்கு போணும், பயிற்சி செய்றதுக்கு அவரு தடையா இருந்துட்டாரு. அதனால வந்து நானும் அ சென்டருக்கு வர முடியல, நிலையத்துக்கு வர முடியல. இருந்தாலும் அ அதுக்கு பிறகு வந்து நான் என்னுடைய அ படிப்ப வந்து அ இன்னும் மேல் நோக்கி போறதுக்காக அ ஒரு மத்த துறை மத்த துறைக்குள்ள வந்து நான் போக வேண்டிய சூழ்நிலை. நான் வந்து பிசினஸ் மேனேஜ்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. பிறகு அந்த காலகட்டத்திலயும் என்னால முடிஞ்ச அளவு நான் அ ராஜயோகா பயிற்சி செஞ்சுக்கிட்டே தான் வந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் தியானம் செய்றது அதெல்லாம் இருந்தது. ஆம். ஆனாலும் மனசுக்குள்ள நான் நிலையத்துக்கும் போகணும் அந்த ஆசை இருந்தது. ஸோ என்ன நடந்ததுன்னா பாருங்க, நாடகம் பிரகாரம் வந்து ஆ எனக்கும் அப்பாவுக்கும் ஒரு ஆ மிஸ் அண்டர்ஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, ஒரு ஆ ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த சூழ்நிலை மூலியமாக ஆ எனக்கும் அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாம போச்சு. எனக்கு மட்டும் இல்ல, குடும்பத்துல எல்லாருக்கும் வந்து பேச்சுவார்த்தை இல்லாம போச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து எனக்கு ஆ ஒரு காரணமா மாறியது. ஸோ இது என் ஒரு காரணமா இருந்து இதை வச்சு நான் வந்து நிலையத்துக்கு வந்தேன். ஸோ அப்படித்தான் நான் வந்து இரண்டாயிரத்து ஐந்து டிசம்பர்ல வந்து நான் முத முதலாக காலடி எடுத்து வச்சேன். உம் அது வந்து பங்சார் நிலையம் மலேசியால. ஸோ அதுதான் அப்போ வந்து மலேசியால ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்தது.
ஸோ அங்கேயே நான் சென்று ஏழு நாள் பாடம் எடுத்தேன். ஏழு நாள் பாடம் வந்து எனக்கு புதிய விஷயம் இல்லை, ஏற்கனவே நான் அதை பற்றி அறிஞ்சிக்கிட்டேன். ஆனால் என்னுடைய ஆசை வந்து இன்னும் ஆழமாக நான் தியானம் செய்யணும், ஒரு பெரிய யோகியாக வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. பிறகு அப்படித்தான் வந்து நான் அந்த ராஜயோக பாதைக்கு வந்தேன். அதுக்கு பிறகு பாபா கிட்ட வந்த பிறகு நிறைய மாற்றங்கள், நிறைய தைரியங்கள். ஸோ அந்த டிப்ரெஸ்ட் ஸ்டேட்ல இருக்கும் போது நிச்சயமாக நம் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அதாவது நம்ம மனநிலை மாறுனதுனால விகாரங்கள் வந்து ரொம்ப சுலபமா நமக்குள்ள வந்து மாட்டி மாட்டி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த தாக்கம் நிறையா எனக்கு இருந்தது. கோபம் ரொம்ப சீக்கிரமா எனக்கு கோவம் வரும். என்னுள்ள வந்து அந்த சுயமரியாதை இழந்த அந்த ஒரு உணர்வு இருந்தது. ஸோ பாபா கிட்ட வந்த பிறகு இதெல்லாம் வந்து என்னால தெளிவா பார்க்க முடிஞ்சது. சுயமரியாதையும் கூடி போகுது, கோபம் கூட வந்து குறைச்சி, அதாவது கோவமே இல்லைன்னு நான் வந்து சொல்ல முடியாது, கோபம் அப்பப்ப வரும். ஆனா கோபம் வந்து முன்ன விட இப்ப அதிகபட்சம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ என்னால எப்படி வந்து ஆஹ் பிரச்சனைகளோ அல்ல மத் அல்லது உறவு முறைக்குள்ள வரும்போது ஆஹ் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கிட்டா வந்து எல்லாருக்கும் அந்த ஆஹ் சந்தோஷம், பலன், ஆஹ் நன்மைகள் இதெல்லாம் கொடுக்குங்கிற விஷயம் வந்து நான் நிறையா உணர்ந்தேன். ஸோ அப்படி இருந்த நான் இப்படி மாறியதுக்கு வந்து காரணம் அது நிச்சயமா வந்து பாபா, பாபாவினுடைய ஞானம். ஸோ அடுத்ததாக சேவைன்னு சொன்னாக்கா பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் பிராமண வாழ்க்கையினுடைய மூச்சு வந்து சேவை அப்படின்னு. ஸோ சேவை இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நானும் வந்து சேவைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆஹ் கேட்டாக்கா ஆம், இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் வந்து கூடுதலான நேரம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் ஆஃபீஸில், ஏன்னா நான் வந்து ஜாபும் பண்ணுறேன் ஆஃபீஸில், பிறகு வந்து வீட்டில் கூட கிடையாது, ஆனால் வந்து பாபாவினுடைய நிலையத்தில் தான், சென்டரில் தான் இருப்பேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து பாபாவுக்காக தயாராக இருப்பேன். எந்த சேவை கொடுத்தாலும் நான் தயாராக இருப்பேன். ஹாஞ்சின்னு நான் சொல்கிறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருப்பேன். ஸோ அதில் வந்து நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கிறேன், மாணவியாக தான் இருக்கிறேன். இருந்தாலும் வந்து எப்போ முரளி படிக்கணும்னு சொல்லும் போது நான் அப்போ வந்து முரளி படிப்பேன் காலையில். பிறகு மாலையிலையும் வந்து மாணவர்கள் வருவாங்க, அவங்களையும் வந்து நம்ம நான் முரளி படிப்பேன். அல்லது வேறு ஏதாவது பாடமோ அல்லது நம்ம தாதிமார்களினுடைய வகுப்போ இருந்தால் வந்து நம்ம அதெல்லாம் சொல்லுவோம். நான் மற்ற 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 சகோதரர்கள் கூட சகோதரிகள் கூட இருப்பாங்க. அதுக்கு தவிர்த்து முக்கியமாக ஆடியோ கண்ட்ரோலிங், இது வந்து முக்கியமாக வந்து நான் பார்த்துக்கிறேன். ஸோ பாட்டு எனக்கு வந்து இது பிடிச்ச ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சாதாரணமாக என்ன பாட்டு வேணுனாலும் போடலாம், பாபாவுடைய பாட்டு தான். ஆனால் வந்து அந்த நேரத்துக்கான அந்த முரளி தகுந்த மாதிரி, அந்த முரளிக்கு தகுந்த மாதிரி பாபா என்ன சொல்றாரு, ஸோ அந்த முரளியில என்ன முக்கியத்துவம் அந்த நாள்ல வந்து பாபா சொல்லியிருக்கிறாரோ அந்த அடிப்படையில வந்து நம்ம பாட்டு ஆஹ் நம்ம விளையாடணும்னாக்கா அது ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் எப்பவும் நினைப்பேன். அதனால அந்த அடிப்படையில தான் நான் வந்து பாட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு தயார் செஞ்சு வச்சு நான் விளையாடுவேன். ஆஹ் அதுக்கு பிறகு ஆம் நிலையத்துல வந்து ஆஹ் பாபாவினுடைய ஆஹ் பண்டாரால ம் அதுலேயும் வந்து நான் ஒவ்வொரு முக்கியமான கருவியாக இருக்கிறேன்னு சொல்லலாம். ஸோ நம்ம நிலையத்தில் வந்து யார் யாரெல்லாம் வந்து எந்த எந்த நாட்களில் வந்து சமையல் செய்ய போகிறாங்க, போக் செய்ய போகிறாங்க, படைக்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ரோஸ்டர் செஞ்சு வச்சிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நம்ம எல்லாரும் தயாராக இருப்போம். ஸோ மற்றபடியாக மற்ற நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சி இப்படிலாம் நடக்கும் போதும் நான் வந்து என்னுடைய கை பாபாவுக்காக கொடுப்பேன். சமையல் செய்கிறதுக்கோ, போக் செய்கிறதுக்கோ, பரிமாறுறதுக்கோ. ஓகே, ஸோ அது வந்து பண்டாரா. பிறகு மற்ற சேவைன்னு வரும்போது இப்போ நம்ம பாரதத்து பாரதத்தில் பார்த்தோன்னாக்கா ரொம்ப வெளிப்படையாக சேவை செய்து வராங்க. ரொம்ப க்ரியேட்டிவாகவும் யோசிக்கிறாங்க. பிறகு அவங்க ரொம்ப ஒரு தூர பார்வையில இருந்து பாருங்க பார்த்து ரொம்ப சிறப்பாகவே செய்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம ஏன்னா இருக்கிறது வந்து மெலேஸ், மலாய்க்காரர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இஸ்லாம் சமயத்தில் சேர்ந்தவங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்ம ரொம்பவும் தீவிரமாக கண்காட்சிகள், முக்கியமாக நம்ம கண்காட்சிகள் செய்வோம். ரொம்ப அந்த மாதிரி செய்ய முடியாது. ஆனால் ஓரளவு நம்ம செய்வோம். என்னன்னாக்கா நம்ம நாடுல வந்து தைப்பூச திருவிழா ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவோம். ஸோ பத்து கேவ்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல அங்கே வந்து நம்ம ஒரு பெரிய கண்காட்சி ஒவ்வொரு வருஷமும் போட்டுக்கிட்டே வருவோம். ஸோ அதில் வந்து நம்ம நிறையா பாபா சொல்வார் இல்லையா, சப்ஜெக்ட்ஸ் சேர்க்க முடியும். ஏன்னா அந்த ஒரு கண்காட்சியில தான் நிறைய பேர் வருவாங்க. அதை தவிர்த்து மற்ற மற்ற சின்ன சின்ன கண்காட்சிகளும் நடத்துவோம். ஏன்னா வந்து நமக்கு தெரியும், ஹிந்து சமயத்துல ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படின்னு வரும்போது நம்ம நவராத்திரியோ சிவராத்திரி நிச்சயமா நம்ம வந்து அது பெரிய அளவுல நம்ம செய்வோம். ஆஹ் பிறகு பங்குனி உத்திரமோ இப்படி எல்லாம் வரும்போது நம்ம கண்காட்சி போடுவோம். ஸோ அதை தவிர்த்து வந்து மற்ற சேவைன்னு பார்த்தோம்னா நம்ம நாட்டில் வந்து இங்கிலீஷ் சேவை இருக்குது. ஸோ இங்கிலீஷ் சேவையில் வந்து பொது நிகழ்ச்சி, பிறகு சஸ்டனன்ஸ் இப்படி செஞ்சுக்கிட்டு வருவோம். அதே மாதிரி தமிழ்லையும் இருக்குது, பிறகு ஹிந்திலையும் இருக்குது. ஆனால் ஹிந்தி வந்து அவ்வளோ ஒரு தீவிரமாக அங்கே செய்கிறது இல்லை. எப்பயாவது மதுபன்ல இருந்தோ அல்லது பாரதத்துல இருந்தோ யாராவது மூத்த சகோதரர்களோ சகோதரி வந்தால் நம்ம வந்து நிகழ்ச்சி செய்வோம் ஹிந்தியில். மற்றபடியாக வந்து இங்கிலீஷுக்கும் தமிழுக்கும் கூட சேவை நடந்து இருக்கின்றது. மதுபன் என்னுடைய அனுபவம் ரொம்பவே நிறையா இருக்கு. அதுல வந்து மதுபனுக்கு வரத்துக்கு முன்பு வந்து ஏற்கனவே பாப்தாதா மிலன் நான் பார்த்துருக்கிறேன். ரொம்ப நிறைய தடவை இல்லை, ஆனால் நான் வந்து ஒரு ஞானத்துக்கு வந்த பிறகு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் நான் வந்து மதுபனுக்கே வந்தேன். ஸோ அந்த இடையில வந்து நான் பாப்தாதா மிலன் வீடியோவில் பார்த்துருக்கிறேன். ஸோ வீடியோவில் பார்த்தது அது வீடியோ, அது ரெக்கார்ட். ஆனால் அதுக்கும் நம்ம நேரில் பார்க்குறதுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதனால முத முதல்ல நான் மதுபனுக்கு வந்து அந்த பாபா வர இடம் வந்து டைமண்ட் ஹால். அந்த டைமண்ட் ஹால்குள்ள கால் அடி எடுத்து வச்சதும் என்னுடைய கண்ணுலேருந்து அந்த கண்ணீர் வந்து தெர தெரையா விழ ஆரம்பிச்சது. எனக்கு அந்த ஓ நம்ம ரெக்கார்ட்ல பார்த்தது இப்ப நம்ம நேர்ல பார்க்குறோம், ரெக்கார்ட்ல பார்த்த கடவுள் இப்ப நம்ம நேர்ல பார்க்க போறோம், அந்த உணர்வு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அதனால அது ரொம்ப எனக்கு இமோஷனலா இருந்தது. ஸோ அந்த நேரத்துல எனக்கு என்ன அனுபவம் கிடைச்சதுன்னா, நான் எப்பவுமே வந்து பாப்தாதா மிலன் அப்போ தரையில தான் எனக்கு உட்கார இஷ்டம், தரையில தான் நான் உட்காருவேன். ஸோ தரையில உட்காந்துருந்து, ஏன்னா நம்ம வந்து டபுள் ஃபாரினர்ஸ் ஃபாரினர்ஸாக இருக்கிறதால நமக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பகுதி பாபா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாரு. பாபா அங்கே இருக்கிறாருன்னா அப்படி முன்னுக்கே வந்து பார்க்குற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது என்னுடைய மொத மிலன் பாபாவுடன் என்ன எனக்கு ஞாபகம் இருக்குன்னா, இது வந்து ஒரு ஒரு பதிமூணு பதிமூணு வருஷத்துக்கு முன்பு நான் பாபாவை முத முதல்ல சந்திச்சது. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு ஃபீல் பண்ண அனுபவம் வந்து அந்த ஐயாயிரம் வருஷத்தினுடைய அந்த பாவ கணக்குகள், அது வந்து பாபா என்னைய பா பார்க்கும் பொழுது அதெல்லாம் எரிக்கின்ற அந்த எனக்கு நிஜமாலே பிசிக்கலாவே ஏதோ எரியுது என்னுடைய நெ நெற்றி கண்ணு, அதாவது ஃபார்ஹெட், அங்கே வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு உணர்வு எனக்கு வந்தது. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங். ஸோ அதுக்கு பிறகு எனக்கு ஏதோ ரொம்ப லேசான ஒரு உணர்வு பிறந்தது. ஏதோ நான் செய்த சில பாவங்கள் வந்து பாபா அழிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துச்சு எனக்கு. ஸோ அதற்கு பிறகு மற்ற மற்ற மிலன்ல ஸ்பெஷலான அனுபவம் என்ன கிடைச்சதுன்னா, அது ஒரு சிவராத்திரி மிலன். ஸோ அந்த மிலன்ல வந்து என்ன நடந்ததுனாக்கா, நான் எப்போவுமே வந்து டபுள் ஃபாரினர்ஸ் தரையில தான் உட்காருவேன். அந்த பகுதியில வந்து பின்னால நான் உட்காருவேன், ஆக பின்னால. ஆனா அந்த நேரத்துல வந்து நான் வாசல்ல இருந்து முன் உன்னுக்கு உள்ளுக்கு வரும் பொழுது ஆஹ் முன்னுக்கே வந்து ஒரு காலியான இடம் இருந்தது. ஸோ சரி, இந்த தடவை நம்ம முன் முன்னுக்கு உட்காந்துக்கலாம் அப்படின்னு நான் உட்காந்து பாருங்க. உட்காந்த பிறகு இன்னொரு சகோதரி வந்தாங்க. இது என்னுடைய இடம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் மனசுல வந்து இல்ல இல்ல நான் வந்து முன்னுக்கு தான் உட்காரணும் இந்த தடவைன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன் முன்னுக்கு. அதனால அவங்க கொஞ்சம் கோவப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என் பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. பிறகு நான் யோசிச்சேன், நான் ஏன் இப்படி சிந்திக்கிறேன், ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் அந்த அந்த தாட்ஸ் அது நல்லா இல்லையே, நான் ஏன் மற்றவங்களினுடைய இடத்துல உட்காரணும், நான் ஏன் வந்து போட்டி போடணும், வேண்டாம். பாபா வந்து நான் பின்னால கொஞ்சம் இருந்தாலும் நான் பாபாவை தான் பார்க்க போறேன், பாபா என்னைய பார்க்க போறாருங்கிற டக்குன்னு அந்த எண்ணம் வந்ததால நான் அந்த இடத்த விட்டு பின்னால போனேன் பாருங்க. பின்னால போனதும் அது ஏதோ வந்து ஆஹ் ஒரு பனிஷ்மெண்ட்டும் என்னன்னு எனக்கு தெரியல, நான் அப்படி நடந்துக்கிட்டதுனால என்னுடைய முன்னுக்கு வந்து நேரடியா ஒன்னு ரெண்டு மூணு ஒரு நாலுல இருந்து அஞ்சு பெரிய ஆஹ் ஃபேன்ஸ். ஏன்னா வந்து அந்த நேரத்துல அந்த ஹால் ரொம்ப வேக்காலமா இருந்தது. ஸோ அவங்க வந்து அந்த ஃபேன்ஸை ஆன் பண்ணி விட்டுட்டாங்க. அது பாட்டுக்கு ஓடுது. என் முன்னுக்கு ஃபேன் மட்டும்தான் தெரியுது, பாபா தெரியல. போச்சு, இந்த தடவை வந்து என்னுடைய அனுபவம் எப்படியாப்பட்ட அனுபவமா இருக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, பாபா வந்துட்டாரு. ஸோ எல்லாம் சைலன்ஸ்ல இருக்கிறாங்க. ஸோ நானும் சைலன்ஸ்ல இருக்கிறேன். வேற எந்த யோ எந்த யோசனையுமே இல்லை. பாபாவை பார்க்க முடியலன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த ஃபேன், ஸ்டாண்ட் ஃபேன் பாருங்க, அந்த ஸ்டாண்ட் ஃபேன் வந்து ஒவ்வொருத்தரா வந்து இந்த ஃபேனுக்கு நடு ஃபேனுக்கு கிட்ட உள்ளவங்க ஒவ்வொருத்தரா வந்து ஒருத்தவங்க இந்த பக்கம் விழுக வைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க முன்னுக்கு உள்ளவங்க அந்த பக்கம் விழுக வைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க அங்கிருந்து விழுக விழுக எனக்கு ஏதோ அந்த பாதையை திறந்து விட்ட மாதிரி இருந்தது. எனக்கு பாபா நல்லா தெரியும். ஸோ எனக்கு அந்த அந்த நேரத்துல என்ன உணர்வு வந்ததுன்னா, ஆஹ் நம்ம வந்து கோயிலுக்கு போகும்போது வழிபாடும் போது ஆஹ் திரை திரையா திறக்கிறாங்க பாருங்க, அப்பதான் வந்து அந்த மூர்த்தி தெரியும் இல்லையா, கடவுள் தெரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனக்கு ஒரு உணர்வு வந்தது. ஸோ அது ஒரு ஆஹ் ஒரு ஸ்பெஷலான உணர்வா எனக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஆஹ் பல அனுபவங்கள் ஆஹ் பாபா கொடுத்திருக்கிறாரு. மாற்றம் அடையிறதுக்கு பாபா நிறையா அந்த அந்த நேரத்துல அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் ஜீவன் முக்தி, ஜீவன் முக்தி ஒரு வினாடியில நம்ம பெற முடியும். ஸோ அந்த அந்த ஒரு டச்சிங் பாபா கொடுப்பாரு பாருங்க, அந்த டச்சிங் வந்து நமக்கு அந்த ஒரு வினாடியில அந்த சக்தி கொடுத்து நம்ம கிட்ட உள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வருது இல்லையா. ஸோ அந்த எண்ணம் மூலியமா நம்ம மறுபடியும் மதுபன் விட்டு மலேசியாவுக்கு போகும்போது அந்த முயற்சி நம்ம செய்யறதுக்கு அந்த சக்தி கொடுக்குற அந்த உணர்வு. ஸோ அந்த மாதிரி பலவிதமான அனுபவங்கள் பாபா கொடுத்துருக்கிறாரு. ஸோ பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிறகு பாபாவுக்கு மட்டும் இல்லை, நாடகத்துக்கும் பிறகு இந்த எல்லையற்ற குடும்பம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஏன்னா நம்ம எல்லாம் இருக்கும் போது தான் அந்த சுய மாற்றமே வருது. ஸோ குடும்பம்னு இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம எப்படி எப்படி வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அது சாத்தியமே ஆகாது. ஸோ குடும்பம்னு வரும்போது அந்த ஆஹ் கணக்கு வழக்குகள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் முடிச்சாதான் நம்ம முழுமையடைய முடியும், நம்ம ஆஹ் உயர்ந்த ஒரு நிலைக்கு போக முடியும், மாற்றம் கொண்டு வர முடியும் இல்லையா? நன்றி.